Ravanan சீதைய கடத்திட்டு போனா அப்படிங்கிறது தான் நம்ம காலங்காலமா படிச்சுட்டு இருக்கோம். ஆனா Ravanan சீதைய கடத்திட்டு போனானா இல்ல சீதையோட சம்மதத்தோட கூட்டிட்டு போனானா அப்படிங்கிறது இப்ப நாம பார்க்க போறோம். Ravanan சீதைய தொட்டு தூக்கி தன்னோட ரதத்துல வச்சு கொண்டு போனா அப்படின்னும், அப்போ இடையில வழிமறிச்ச ஜடாயு அப்படிங்கிற பறவைய கண்ட Ravanan சீதைய தன்னோட இடது கையால பிடிச்சுக்கிட்டு வலது கையில இருக்கிற வாளால ஜடாயுவை வெட்டி வீழ்த்தினா அப்படின்னு Valmiki Ramayanத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி Ravanan சீதைய தொட்டு தூக்கி கொண்டு போனா அப்படின்னு சொல்லப்பட்டதாலே சீதை ராவணனோட தன் மனதார சம்மதித்து போனா அப்படிங்கிறது நிரூபணமாயிடுது. ஏன்னா Ravanan தன்மேல் விருப்பம் இல்லாத எந்த ஒரு பெண்ணை தொட்டாலும் அவன் தலை சுக்கு சுக்காகிடும் அப்படிங்கிற ஒரு சாபமும், அவன் உடம்பு தீப்பற்றி எரியும் அப்படிங்கிற சாபமும் அவனுக்கு இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒழுக்கமோ கற்போ சிறிதும் இல்லாதவள் சீதை அப்படிங்கிற விஷயமாயிடுது. சீதை Ravanan மேல ஆசைப்பட்டுதானே அவன் கூப்பிட்டதுக்கு சம்மதிச்சு அவன் கூடவே போனா தவிர Ravanan சீதைய பலாத்காரமா தூக்கிக்கிட்டு கடத்திட்டு போகல அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரியுதுன்னு ஒரு பிரிவினர் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம சீதை ராவணனோட போகும்போது அவளுடைய மடி மேல உட்கார்ந்திருந்தா அப்ப சீதையுடைய முகம் தாமரை பூ மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லப்படுது. ராவணனும் சீதையும் லங்கைய அடைஞ்ச உடனே ராவணனுடைய அரண்மனைக்குள்ள நுழைஞ்சு அங்க விசித்திரமா அமைக்கப்பட்டிருந்த தங்க படுக்கட்டுகள்ல Ravanan சீதையோட ஏறி செல்லும் போது துந்துபி அடிக்கிறது மாதிரி சத்தம் உண்டாச்சு. அப்படி பார்க்க போனா ராவணனும் சீதையும் சந்தோஷத்தோட தான் வந்திருக்காங்க அப்படிங்கிறது அர்த்தமாயிடுது. Raman சீதைய சந்தேகப்பட்டான், அதனால தீயில இறங்கி தான் பத்தினி அப்படிங்கறத நிரூபிக்க சொன்னா அப்படின்னு பல கதைகள் இருந்தாலும் Ravana தப்பா கருத வைக்கிற இந்த இடத்துல சீதை மனமுத்து தான் Ravanan கூட சென்றான், அதை நிரூபிக்க சொன்னதுல தப்பு கிடையாது அப்படின்னு ஒரு சில பிரிவினர் சொல்றாங்க. எது எப்படி இருந்தாலும் சீதைய Ravanan வலுக்கட்டாயமா கடத்திட்டு போகல அப்படிங்கறத பல பேரும் அவங்க அவங்க எழுத்து மூலமா தெரிவிக்கிறாங்க.